இன்னைக்கு நாம வியாபாரத்தில் என்ன தவறுனாலும் செஞ்சுக்கலாம். எந்த தவறு செஞ்சாலும் நாம் சதக்கா செஞ்சால் சரியாயிடும், ஒரு பள்ளியாசலுக்கு உதவி செஞ்சால் சரியாயிடும், ஒரு மதரசாவுக்கு கொடுத்தா சரியாயிடும். நபிசுல்லாஹம் தெளிவாக சொன்னாங்க, லா துக்பல் சலாத்தும் பிகைரி துஹூர் வலா சதக்கத்தும் மின் குலூல். அல்லாஹ் சுத்தமின்றி தொழுகை அல்லாஹ் ஏற்க மாட்டான். ஹராமான காசுல செய்யப்பட்ட தர்மத்தையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான். தொழுகைக்கு எப்படி சுத்தம் தேவையோ தர்மத்திற்கும் சுத்தம் தேவை. தர்மத்திற்கு சுத்தம் என்ன? கொடுப்பவருடைய உள்ளமும் சுத்தமாக இருக்கணும், கொடுக்கிற செல்வமும் சுத்தமாக இருக்கணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுகைக்கு வேகமாக வர்றாங்க. பெருமானாரோட அபூ ராஃபிங்கிற சஹாபியும் வர்றாங்க. ஜன்னத்துல் பக்கியா கடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று திரும்பி உஃபில் லக்க உஃபில் லக்கங்கிறான், உனக்கு நாசம் உனக்கு நாசம் அப்படிங்கிறாங்க. கூட வந்து அபூ ராஃபி பயந்துறாங்க. யார சொல்லலாம், என்ன பார்த்து சொல்றீங்களா நாசம் நாசம்னு சொல்லி? இல்லைப்பா, உன்னை பார்த்து நான் சொல்லலை. உடனே அவன் கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம், ஏதாவது நடந்துச்சா, ஏன் கோபத்தில் திடீர்னு நாசம் நாசங்கிறீங்க? சொன்னாங்க, ஒரு கபரை காட்டி, ஏதோ இந்த கபரில் இருக்கிறாரே இவரை நான் ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்பியிருந்தேன், என்ற எல்லா பொருளையும் கொண்டு வந்து சேர்க்காம ஒரு போர்வை எடுத்துக்கிட்டாரு, அந்த போர்வை அவருடைய கபரில் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னான். பாருங்க, இந்த ஒரு போர்வை நீங்க பொருளாதார விஷயத்துல ஒரு திருகமோ 1,00,000 திருகமோ புரியுங்களா, கலந்துட்டா நஜிசு கலந்துருச்சு, அவ்வளவுதான், நஜிசு கலந்து விட்டது. அந்த செல்வத்தை கொண்டு நீங்க என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது.